விளங்குன மாதிரி தான் போங்க நண்பர்களே. என்னாச்சு இந்த ஜாக்லினுக்கு ஏதோ நேரம் சரியில்லை போலயே, தொட்டது பூரா பஞ்சாயத்தெல்லாம் வந்துட்டு இருக்குது. காலங்காத்தால ஒரு பாயிண்ட் எடுத்து பேசி ஸ்கோர் பண்ணலாம்னு ட்ரை பண்ணாங்க. அந்த பாயிண்ட் என்னாச்சு, அவங்களுக்கு ஆப்போசிட்ல திரும்பி கூட இருந்த Rayan என்ன பண்ணிட்டான் தெரியுமா, அவன் இந்த பாயிண்ட் எடுத்துட்டு வந்து ஜாக்லின் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஜாக்லினுக்கும் ரயானுக்கும் பயங்கரமான சண்டை. எனக்கு என்னமோ இந்த கோவா கேங்கு என்னப்பா ஆச்சு, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஜெஃப்ரி இந்த கோவா கேங்கும் பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் நேத்து பார்த்தா நம்ம சௌந்தர்யாக்கும் ஜாக்லினுக்கும் பிரச்சனை, இன்னைக்கு பார்த்தா ரயானுக்கும் ஜாக்லினுக்கும் பிரச்சனை. மாத்தி மாத்தி செமையா அடிச்சுக்கிறாங்க. ஆனா நேத்து சௌந்தர்யா சண்டை போடப்போ ஜாக்லின் என்ன சொன்னாங்க, நண்பர்கள் ஒரே நண்பர்களா இருந்துட்டு என் கூட இருந்துட்டு என்கிட்ட சொல்லலைன்னு சொல்லி சண்டை போட்டாங்க. இன்னைக்கு Rayan பிடிச்சு வெளியே வெளுத்து விட்டுருக்கான், ஜாலியா சிரிச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, காலங்காத்தால வந்து இதுல ஆக்சுவலா தொடங்குனதுங்கன்னா ராணோட்ட தான் தொடங்கிச்சு. ராணோ வந்து சாப்பிட போவான், ஓகேவா, ராணோ சாப்பிட போவான். அங்க சாப்பிட போகும்போது எல்லா தட்டுலயும் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வச்சிருப்பாங்க ஆல்ரெடி. அப்போ ஒரு தட்டை எடுத்துட்டு சாப்பாடு ரொம்ப கம்மியா இருந்த மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம பூண்டு சட்னி வச்சிருப்பாங்க, பூண்டு சட்னி கம்மியா இருக்கு, என்ன கொஞ்சம் கூட கொஞ்சம் வேணும் அப்படின்னு மாதிரி கேட்பான். அப்போ அந்த இடத்துல இந்த விஜய் என்ன சொல்லுவான் தெரியுமா, ஏய் இருக்கிறதுல நல்ல தட்டா பார்த்து எடுத்துட்டு இதுலயும் கம்மியா இருக்குன்னு சொல்லி குறை சொல்றியாடா, இவ்வளவு தாண்டா வைக்க முடியும் சாப்பிட்றான மாதிரி அவன் ஜாலியா சொல்லியிருப்பான். அங்க இருந்து பவித்ரா என்ன சொல்லியிருப்பாங்க, எல்லாருக்கும் இவ்வளவுதான், இதுக்கு மேல தர முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கர ஸ்ட்ரிக்டா பேசியிருப்பாங்க. ஏன்னா பவித்ரா தான் இப்ப கிச்சன் இன்சார்ஜ், ஓகேவா, சோ ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசியிருப்பாங்க. அவன் பவித்ரா தான் இன்சார்ஜ், பவித்ராவா இல்ல முத்துக்குமார் நான் மாறிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன், பவித்ரா தான். சோ அந்த இடத்துல பவித்ரா ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசுற மாதிரி பேசியிருப்பாங்க. அந்த இடத்துல ராணுவ எதுவும் சொல்ல, அவன் பாட்டு ஜாலியா வாங்கிட்டு வந்துட்டான். வாங்கிட்டு வந்தவரும் இந்த பக்கம் பார்த்தா எல்லாருமே அவங்க சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க. ராணுவுக்கு வந்து ஃபுட்டு கரெக்டா பத்தி இருக்காது. அப்போ இங்க உட்கார்ந்து இருந்த சௌந்தர்யா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஏன் தட்டுல இருந்து வேணா கொஞ்சம் எடுத்துக்கோன்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது அங்க உட்கார்ந்து இருந்த ஜாக்லின் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பஞ்சாயத்து உண்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம கேப்டனை கூப்பிட்டு சொல்லுவாங்க. யாரு, விஜய் விஷால கூப்பிட்டு, விஜய் விஷால் இது சரியில்லை, நீ வந்து கொஞ்சம் சொல்லணும் அவங்க கிட்ட, அவங்க வந்து சாப்பாடு இவ்வளவுதான் அவ்வளவுதான் சொல்லி வைக்கிறாங்க, இது ரொம்ப ஏதோ கட்டுப்படுத்துற மாதிரி இருக்கு, ஏதோ ரூல்ஸ் போட்டு அது கீழே தான் நடந்துக்கணும் அப்படின்னு மாதிரி இருக்கு, இது சரியில்லடா, நீ கொஞ்சம் பார்த்து பேச அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. எதுக்குன்னா சாப்பாடு போட்டு வச்சு இவ்வளவுதான் சாப்பாடுன்னு சொல்லிட்டாங்களாம். ஏன்னா அது நமக்கே தெரியும், எல்லாருக்கும் சமமா போடுறாங்க. இப்ப எல்லாரும் ஒரே மாதிரி சாப்பாடு சாப்பிடுவாங்க கேட்டா வாய்ப்புகள் கிடையாது. அதுதான் ஜாக்லின் ஃபர்ஸ்ட் எடுத்து பேசுவாங்க. தீபக் அண்ணன் ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க, ராணோ ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க. சோ ரெண்டு பேரும் சமமா சாப்பிட முடியாது. சோ அதுல இந்த சாப்பாடு விஷயத்தை நீ கொஞ்சம் பாத்துக்கணும். அது மட்டும் இல்லாம சுகர் மேட்டர் நீ கொஞ்சம் பேசணும். ஏன்னா சுகர் மேட்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ண மாதிரி இருக்கு. நேத்து நான் கொஞ்சம் கேட்கிறேன், பாதி கொடுத்துட்டு இவ்வளவுதான் சொல்றாங்க. அப்ப நான் காலைல காஃபி கொடுக்கும்போது காஃபில வந்து சுகர் கம்மியா இருக்குன்னு சொல்லி கேட்டேன், பாதி போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஸ்பூன் தான் ஒரு நாளைக்கு கணக்கு, ஆல்ரெடி பாதி வாங்கிட்டீங்க, இன்னும் பாதி தான் இருக்கு உங்க ஸ்பூன் சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஸ்ட்ரிக்ட் பண்ண மாதிரி இருக்கு. நான் அங்க கிச்சன்ல சைட்ல இருக்குமா, நான் இப்படி பண்ணதே கிடையாது. நான் எல்லாருக்கும் சரிசமமா கொடுத்துட்டு இருப்பேன், இதை நீ கொஞ்சம் கவனிக்கணும், எனக்கு என்னமோ பவித்ரா இதுக்கு செட் ஆக மாட்டாங்கன்னு சொல்லி தோணுதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜாக்லின் பாயிண்ட் வைப்பாங்க. இந்த பாயிண்ட் கரெக்டானு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல, ஏன்னா இதை விட மோசமா ஸ்ட்ரிக்ட் பண்ண ஆட்கள் இருக்க தான் செய்றாங்க. அப்ப அந்த இடத்துல முத்துக்குமாரன் வந்து தெளிவா ஒரு பாயிண்ட் வைப்பான். என்ன தெரியுமா, ஆக்சுவலா முத்துக்குமாரன் தான் தெளிவா அந்த பாயிண்ட் வைப்பான். ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுல எல்லாரும் ஒரே மாதிரி சாப்பிட போறது இல்ல. இப்போ தீபக்கனை ஒரு லெவல் சாப்பிடுவாங்கன்னா அதே லெவல் ராணோ சாப்பிடுவாங்கன்னா கேட்டா கிடையாது. ராணோவோட பாடிக்கு அவன் ஹைட்டுக்கு அவன் அதிகமாக சாப்பிடுவான், அவனுக்கு கண்டிப்பா பசிக்கும். ஸோ அதை நம்ம கரெக்டாக பிரிச்சு கொடுக்கணும். அதை பவித்ரா கரெக்டாக பண்றாங்க கேட்டா பவித்ரா கரெக்டாக பண்ணல. ஸோ பவித்ரா வந்து பதவி விட்டு வெளியெடுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு முத்துக்குமாரன் வைப்பான். ஏன்னா கரெக்ட் தான். ஏன்னா அங்க போய் ராணோ கேட்கறான், கேட்காம இவ்வளவுதான் சொல்லி டக்குன்னு கட் பண்றாங்க. நீ சாப்பிட்டுட்டு வந்து வாங்கிக்கோன்னு சொல்றது வேற, இல்லடா நீ சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் பசிச்சா கொஞ்சம் வாங்கிக்கோன்னு சொன்னா வேற.
இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா இந்த வாங்கிக்கோன்னு சொல்லி போடுறது வேற. எதுவுமே பண்ணாம எடுத்தடுப்புல இவ்வளவுதான் சொல்லி கட் பண்ணோன்னே அந்த இடத்துல எல்லாருக்குமே காண்டாயிடுச்சு. இதுதான் முத்துக்குமரன் எடுத்து வைக்கிறேன், இது ரொம்ப தப்புன்னு சொல்லி வச்சு பேசிட்டு இருக்கும்போது இதை பேசிட்டே இருக்காங்க. ஓகேவா, இதை பேசிட்டே இருக்கும்போது இந்த சுகர் மேட்டர் கொஞ்சம் ஓவரா போகும்போது அங்க இருந்து Vishal என்ன பண்ணிட்டான் தெரியுமா, அந்த சுகர் மேட்டர் நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், உங்களோட இதுவும் நீங்க இப்படி தான் பண்ணீங்க, இப்படி ஜாக்லின் நீங்க சொல்றீங்களே உங்க டைம்ல நீங்களும் இப்படி தான் சுகர் கொடுத்தீங்க எல்லாருக்கும், அதை முத புரிஞ்சுக்கோங்க, நீங்க மட்டும் எல்லாரும் கொடுத்த மாதிரி இல்ல. சோ இவ்வளவுதான் கிராசரிஸ் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விஜய் Vishal ஒரு கேப்டன்சில உட்காந்து பேசிட்டு இருக்கான். ஓகேவா, அவன் பேசுறது அவன் சைடுல இருந்து பார்க்கும்போது கரெக்ட் தான். ஏன்னா இவங்க தானேப்பா சொன்னாங்க அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஸ்பூன் சீனி தான் கொடுப்போம், ஒரு நேரத்துக்கு இவ்வளவுதான் சீனி கொடுப்போம், இவ்வளவுதான் பால் கொடுப்போம், இவ்வளவுதான் சாப்பாடு கொடுப்போம்னு சொல்லிட்டு இவங்க தான் இதுக்கு முன்னாடி பேசினாங்க. சடனா இப்ப மட்டும் இவங்களுக்கு எங்க இருந்து ஞான உதயம் பிறந்துச்சுன்னு தெரியல, சடனா வந்துட்டு எங்களுக்கு சீனி எப்ப கேட்டாலும் கொடுக்கணும், கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க, எங்களுக்கு அவசரம் கேட்டா கொடுக்கணும், அப்படி இப்படி நிறைய டைலாக் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிறைய டைலாக் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அவங்க ஒத்துக்கவே இல்லை. எப்படி ஜாக்லின் ஒத்துக்காம இல்ல, என் டைம்ல நான் சூப்பரா சுகர் கொடுத்தேன், எல்லாருக்கும் சுகர் கொடுத்தேன், நான் கரெக்டா கொடுத்தேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அங்கதான் Rayan வந்து ஒரு பாயிண்ட் வைக்கிறான். எப்படி அங்க Rayan வந்து ஒரு பாயிண்ட் வைக்கிறான், இல்ல இதை நான் ஒத்துக்க மாட்டேன், ஜாக்லின் இதுல நிறைய தப்புகள் நடக்க தான் செஞ்சிருக்குது. முக்கியமா நான் வந்து ஜாக்லின் வந்து கிச்சன் டீம்ல இருக்கும்போது எனக்கு ஒரு தடவை வயிறு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து சீனி கேட்டேன், உப்பு சீனி போட்டு தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு சீனி கேட்டேன். ஆனா அவங்க தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏதோ நான் ஃபன்னா கேட்கற மாதிரி நினைச்சு தர மாட்டேன்ட்டாங்க. பட் நான் ஏதோ ஃப்ரெண்ட் இருக்கால ஃப்ரெண்டுகிட்ட கேட்பேன்னு சொல்லிட்டு ஒரு ஜாலி மோட்ல தான் கேட்டேனே தவிர நான் ஒன்னும் விளையாட்டு கேட்கல, எனக்கு சீரியஸா தேவைப்பட்டுச்சு கேட்டேன். ஆனா அந்த இடத்துல ஜாக்லின் எனக்கு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை ஒரு மூணு தடவை கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஜாக்லின் இல்ல இல்ல இவ்வளவுதான் கிராசரிஸ் இருக்கு, அடுத்த வாரத்துக்கு வேணும் போடான்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதை தொடர்ந்து தீபக் அவர்கள் வந்து தீபக் என்ன வந்து எனக்கும் வயிறு சரியில்லாம எனக்கு சீனி கொடுன்னு சொன்னோன்னே டக்குன்னு அப்படியா நான் இந்தாங்கன்னு சொல்லி சீனி போட்டு உப்பு போட்டு தண்ணி கலக்கி கொடுத்தாங்க. அப்ப இது எப்படி கரெக்ட் நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்க Rayan வந்து ஒரு பாயிண்ட் வைக்கிறான். Rayan வைக்கிற பாயிண்ட் கரெக்ட் தானே, Rayan வைக்கிற பாயிண்ட் கரெக்ட் தான். ஏன்னா இவங்க எல்லாருமே ஒரு வகையில கொஞ்சம் பார்ஷாலிட்டி பார்த்து தான் பண்றாங்க, அது இல்லைன்னா சொல்ல முடியாது. ரயானுக்கே கொடுக்கல அப்படிங்கிறது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்ப Rayan போட்டு கேட்க ஆரம்பிச்சா இதுல வந்து Vishal கேட்கறான், இது எப்ப நடந்துச்சுன்னு கேட்டா இது போன வாரம்னு சொல்றான். ஏன்னா போன வாரம் டாபிக் கேட்டா ஏன் இதுக்குள்ள எடுத்துட்டு வரீங்க, ஏன் கேப்டன்சில இப்ப ஏதாவது பிரச்சனை அதை சொல்லுங்க. நானா இல்ல இல்ல இப்ப இந்த டாபிக் வந்துச்சுல கிச்சன் டாபிக் வந்து இவங்க கிச்சன்ல கரெக்டா அந்த மாதிரி சொல்றாங்களா, நான் விட மாட்டேன்னு சொல்லி Rayan போட்டு சண்டையா போட்டுக்கிட்டே இருக்கான். அப்படியே Rayan விடுற மாதிரியே தெரியல, அவன் சண்டை போட்டே இருக்கான், எனக்கு கொடுக்கல, இப்ப மட்டும் ரொம்ப நீதி நேர்மெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, சரி கிடையாது, அவங்களே முதல் சரியில்லைன்னு சொல்லிட்டு Rayan அங்க ஒரு பாயிண்ட் வச்சிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நான் தீபக் அண்ணன் கொடுத்தேன் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆனா இவன் ஃபன்னா கேட்டான், அதனால ஜாலியா ஏதோ சும்மா ஃபன்னு விளையாட்டு கேட்கறான் போல சொல்லி நான் கொடுக்கல, அது வந்து எனக்கு தெரியாது அவன் சீரியஸா கேட்கறான்னு சொல்லிட்டு, எனக்கு சீரியஸா கேட்டா தான் நான் கொடுக்க முடியும்னு சொல்லும்போது அங்க Rayan ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வரான். இப்ப நம்ம ஃப்ரெண்ட் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அந்த ஃப்ரெண்டு போய் டக்கு டக்குன்னு சீரியஸா பேச முடியாது. ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னா ஜாலி மோட்ல தான் நம்ம எப்பவும் போல பேசுற மாதிரி தான், எனக்கு வயிறு சரியில்லடா எனக்கு சீனி கொடுன்னு சொல்லி கேட்டேன், அதை தர முடியாது, எனக்கு அடுத்த வாரத்துக்கான பொருட்கள் மட்டும் தான் கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு அப்ப தீபக் அண்ணன் கொடுத்த மட்டும் நியாயமான்னு சொல்லிட்டு பயங்கரமா பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. பஞ்சாயத்துனா கொஞ்சம் நெஞ்ச பஞ்சாயத்து இல்ல, பயங்கரமா வெடிக்குது. இங்க Rayan விடவே இல்லை, ஒரு மாதிரி போட்டு அடி பொளந்துகிட்டு இருக்கான். நான் விடவே மாட்டேன், அவங்க பண்ண மட்டும் கரெக்டா, அவங்க எல்லாம் கரெக்டா பண்ண மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பவித்ரா பண்ண தப்புன்னா அவங்க பண்ண தப்பு தான், அவங்க மட்டும் கொடுப்பாங்களா, நல்ல ஆள் பார்த்து கொடுப்பாங்களா, அப்புறம் நான் வந்து கேட்டா தரமாட்டாங்களா, இதெல்லாம் என்ன கதை, நீங்க தான் சொல்லணும்னு சொல்லிட்டு விஜய் விஷால்ட்ட போட்டு சண்டையை போட்டுட்டு இருக்காங்க. இங்க அந்த பிரச்சனைக்கு தீர்வு வருமான்னு பார்த்தா தீர்வு வரவே மாட்டேங்குது. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கத்திக்கிட்டே இருக்காங்க. இல்ல கடைசியில விஜய் விஷால் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், ஏன்னா என் கேப்டன்சி நடக்கலடா, டேய் இங்க நடக்கலடா, போன வாரம் நடந்தது ஏன்டா தீர்வு கேட்கறீங்கன்னா, இல்ல நீங்க தீர்வு கொடுங்க, நீங்க தான் இதுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு குறுக்க வந்த ரெண்டு பேரும், தீபக் அண்ணன் ஒண்ணு, அப்புறம் முத்துக்குமார் ஒண்ணு. தீபக் அண்ணன் சொல்ற, ஏய் இந்த பிரச்சனை உங்க பர்சனல் பிரச்சனை, ரெண்டு பேருக்குள்ள இப்ப ஃப்ரெண்டுக்குள்ள கேட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்டுக்குள்ள கேட்டேன்னு சொல்றீங்க, அப்ப பர்சனல் பிரச்சனை ஆஃப்லைன்ல போய் பாருங்க, சும்மா இங்க ஒரு மீட்டிங் போட்டு பேசுன இடத்துல அந்த பிரச்சனை கொண்டு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஆஃப்லைன்ல போய் பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தீபக் அண்ணன் பிடிச்சி கத்தி விட்டாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து முத்துக்குமாரன் அதே டாபிக் தான், ஒண்ணு அவங்க ரெண்டு பேரும் பேச விடு, இல்லையா நீ ஒரு கேப்டனா போய் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டு தனியா உட்காந்து பேசி அதுக்கு ஒரு முடிவு கொடு, அதை விட்டு இந்த இடத்துல உட்காந்து பேசிட்டு இருந்தா அது வளர்ந்துகிட்டே தான் இருக்கும், இது சரியா ஒரு முடிவுக்கு வராதுன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்லிட்டான். கடைசியில ரெண்டு பேரும் தனியா கூட்டு ஒரு சோஃபால உட்கார வச்சு ரெண்டு பேருக்கும் ஒரு தீர்வு கொடுக்குறாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் திரும்ப திரும்ப சண்டையை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எனக்கு இவன் சீனி கொடுக்கலன்னு சொல்றான், இங்க நான் சீனி கொடுத்தேன்னு சொல்றான், இவன் விளையாட்டு கேட்கலன்னு சொல்றான், இங்க நான் விளையாட்டு கேட்டேன்னு சொல்றான். மொத்தத்துல எனக்கு இங்க என்ன தெரிய வந்துச்சுன்னா, திரும்பவும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது கேமை பாதிக்குன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. ஏன்னா நீங்க தான் நேத்து சொன்னீங்க இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கேமை பாதிக்காது, ஃப்ரெண்ட்ஷிப் கேமை பாதிக்குது, ஃப்ரெண்ட்ஷிப்னா என்கிட்ட வந்து கேட்டிருக்கணும், ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படி போய் பேசிருக்க கூடாது அப்படின்னு நிறைய டயலாக் விட்டீங்களா. அப்போ இப்போ இவன் கேட்டது மட்டும் கரெக்ட்னு நினைக்கிறீங்களா தப்புன்னு நினைக்கிறீங்களா? அவன் கரெக்டா ஒரு இடம் கிடைச்சுன்னா Rayan போட்டு வெளில எடுத்து விட்டான். பயங்கரமா கேள்வி கேட்கிறான். அந்த இடத்துல பேச முடியாம ஜாக்லின் அப்படி பண்ணல இப்படி பண்ணலன்னு திணறாங்க உட்காந்து. அந்த அளவுக்கு போட்டு Rayan அடிச்சிட்டு இருக்கான். கடைசியில இதுல சுத்தி இருக்க ஆட்கள் கொஞ்சம் பயம் வந்துச்சு. முக்கியமா சௌந்தர்யா ஒரு முடிவு கொண்டாங்க, பேசாம கத்தி எடுத்து குத்திருமா, யாரு விஜய் விஷால் முதுகுல 3 குத்து குத்துனா கேப்டன்சி பெருமை, சோ அதை பண்ணிடலாமான்னு அவன் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டான். அந்த மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா கொண்டு போயிட்டான். கடைசியில எப்படியோ ஒரு முடிவுக்கு வந்து விஜய் விஷால் கஷ்டப்பட்டு ரெண்டு பேரையும் பேசி அனுப்பிவிட்டான். ஆனா இங்க கொண்டு வந்த டாபிக்கோ பவித்ரா டாபிக், பவித்ரா சீனி கொடுக்கல, பவித்ரா சரியா சாப்பாடு போடலன்னு சொல்லி பவித்ரா டாபிக் எடுத்துட்டு வந்தாங்க. அந்த டாபிக் அப்படியே திரும்பி ஜாக்லினுக்கு ஆப்போசிட்ல வந்து ஜாக்லினை பிடிச்சி அடிச்சு கொஞ்சம் பவித்ரா டாபிக் மறந்துட்டாங்க. பவித்ரா டாபிக் அப்படியே மறந்து பவித்ரா இப்ப என்ன பண்ணானே யாருக்கும் தெரியல. கடைசியில சௌந்தர்யா மட்டுமே பேசினா, நீ இப்படி கொடுத்தியா அப்படி கொடுத்தியா, நீயே யோசிச்சு கொடுத்தியா, உனக்கு அப்படி தோணுச்சுன்னா ஓகே நீ வச்சுக்கோ, ஆனா அது தப்புன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வந்து அங்க போய் பேசிட்டாங்க. கடைசியில பவித்ரா ஒன்று தான் சொல்றாங்க, நான் எனக்கு அப்படிதான் தோணும், நான் சீனி இவ்வளவு தான் கொடுக்க முடியும், இவ்வளவு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நெருப்பு மூடுல இருக்காங்க நினைக்கிறேன், நெருப்பு மூடுல இருக்காங்க. மொத்தத்துல சொல்ல போனா வீட்டுக்குள்ள சண்டை கிட்டே போடுறான்னு அந்த கேப்டன்சிக்கு முதுகுல குத்த மாட்டேங்கான நண்பர்களே. அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. ஆனா அந்த கோவா கேங்குள்ள மாத்தி மாத்தி பஞ்சாயத்தை தான் போயிட்டு இருக்குது. ஒன்னும் ஒற்றுமையா இருந்த மாதிரில பூரா பயில செதறி பேர் தான் இருக்கான். அதெல்லாம் ஆனா சௌந்தர்யா ரொம்ப தெளிவு. நேக்கா ஃபர்ஸ்டே வெளியே வந்து நேக்கா ஜாலியா சுத்த ஆரம்பிச்சாச்சு. இப்ப பார்க்கலாமே, வேணா பாருங்க, ஈவினிங்குள்ள திரும்பி நம்ம ரயானும் ஜாக்லின் உட்காந்து ஜாலியா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதான் எப்பவும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுனா ஆச்சரியமானு கேட்பீங்க கண்டிப்பா. பார்க்கலாம். இதுல நீங்க சொல்லுங்க, உண்மையாவே ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணது யாரு, கடைசியில ஸ்கோர் பண்ணிட்டு போனது யாருன்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.